கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரத்திலையும் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தரின் இரட்சிப்பு தாமதிப்பதில்லை. இதற்கு ஆதாரமா எடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்கதரிசனியின் புஸ்தகம் 46வது அதிகாரம் 12வது வசனம் 13வது வசனம். முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாயிருப்பதில்லை. என் இரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை. நான் சீயோனில் இரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன் கர்த்தர் சொல்றாங்க. நம்ம இருதயம் எப்படி இருக்கா? முரட்டு இருதயமா இருக்கா? முதலாவது நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை பார்த்தலாமா? இன்னைக்கு உங்க இருதயத்தை முழுவதுமாய் கர்த்தத்துல ஒப்பு கொடுங்க. அவர் வந்து வாசம் பண்ணுவார். ஆவியின் கனிகள் நம்ம வாழ்க்கையில கொடுக்க வைப்பாங்க, சாட்சியாய் நிறுத்துவார். அதே பக்கம் நம்ம அவருக்கு பிரியமாய் வாழும்போது அவர் என்ன தெரியுமா பண்ணுவார்? அவர் நீதியை சமீபிக்க பண்ணுவாங்க. அது தூரமா இருக்க போறது கிடையாது. அவருடைய ரட்சிப்பு தாமதிக்கவும் போறது கிடையாது. நீங்க நினைக்கலாம், இந்த வருஷத்துல 8 மாசம் ஆச்சு, இன்னும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறல, என்ன நான் நினைச்ச காரியங்கள் நடக்கல, எதுலையுமே எனக்கு ஜெயம் கிடைக்கலன்னு சொல்வீங்களா? கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், இந்த 9வது மாதத்துல புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில் செய்ய போறாங்க. இனியும் எந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு தாமதிக்க போகிறது கிடையாது. எல்லாத்தையும் கர்த்தர் அதினதின் காலத்துல நேர்த்தியா செய்ய போறாங்க. நம்ம எல்லாருக்கும் ரூத்துடைய சரித்திரம் தெரியும் இல்லையா? ரூத்தோட மாமியார் நகோமி வந்து பெத்லஹேம்ல இருந்து மோவாப் பட்டணத்துக்கு போறாங்க, தன்னுடைய கணவர் 2 மகனோட. அங்க போனோடனே நகோமியோட கணவர் 2 பிள்ளைங்க சாகுறாங்க. பெத்லஹேமுக்கு நகோமி திரும்பி வரும்போது ரூட்டுங்கிற மருமகளோட வராங்க. அவங்க பெத்லஹேமுக்கு வந்தது தான் தாமதம். என்னைக்கு மறுபடியும் கர்த்தருடைய பிள்ளைங்களோட அவரை நகோமி திரும்ப வந்தாங்களோ, கர்த்தருடைய பட்டணத்துக்கு வந்தாங்களோ, அவங்க வாழ்க்கையில மறுபடியும் ஆசீர்வாதம் துளிர்க்க ஆரம்பிச்சது. கர்த்தர் அவங்க மருமகளுக்கு போவாஸுங்கிற நல்ல மருமகனை தந்து ஆசீர்வதிச்சாங்க. அந்த போவாஸ் ரூட்டை பார்த்து சொல்ற வார்த்தை பாருங்களேன், இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள்னு சொன்னாங்க. ஒரு போவாஸ் ரூட்டுக்கு இப்படிப்பட்ட நல்வார்த்தைகளை சொல்லக்கூடுமானா? இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார், என் மகனே மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணணும்? ரூத் நகோமியை போல கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கணும். அவங்க என்ன பண்ணாங்க? பெத்லஹேமுக்கு திரும்பி வந்தாங்க. இது வரைக்கும் நீங்க கர்த்தரை தேடின நாட்கள் ரொம்ப குறைவா இருக்கா? இனி கர்த்தரை தேடுங்க, அவர் சமூகத்துல காத்திருங்க. உங்க காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து கொண்டு உங்களை சாட்சியா நிறுத்துவாங்க. உங்க நீதிய என்ன பண்ணுவாங்க? சமீபிக்க பண்ணுவாங்க. அவருடைய ரட்சிப்பு உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்ய போகுது. அதனால இன்னைக்கு உங்க இதயத்தை கர்த்தத்துல ஒப்பு கொடுங்க, அவரோட வாழுங்க. தேவ அற்புதத்தை உங்க வாழ்க்கையில் காண்பீங்க. இனி உங்க வாழ்க்கையில எல்லா காரியங்களும் கர்த்தர் அதினதின் காலத்துல நேர்த்தியா செய்வார். எந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு இனி தாமதிக்க போறது கிடையாது. நீங்க கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்க ஊழியத்திலையும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நீங்க கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பீங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்? கர்த்தரோடு இருங்க, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்க.
தேவ சித்தத்தை நிறைவேற்றுங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேளைக்காக நன்றிப்பா. இந்த நாளையும் கர்த்தாவே, என் இரட்சிப்பு தாமதிப்பதில்லைன்னு சொன்னீங்கப்பா. அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோமையா. எங்க இருதயத்தை நாங்கள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். நீங்க வந்து வாசம் பண்ணுங்க. எங்க வாழ்க்கையில எதெல்லாம் தடைப்பட்டு போயிருக்கோ அது எல்லாத்தையும் இந்த நாள்ல எங்களுக்கு நிறைவேற்றித்தாங்கப்பா. எப்படி போவாஸ் அப்பா ரூத்தை ஆசீர்வதிக்கிறாங்கப்பா. நீ பயப்படாத, எனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொன்னாங்கப்பா. எங்களுக்கு பரம போவாஸ் நீங்க தான் ஏசப்பா. எங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்து எங்க வாழ்க்கையில் இரட்சிப்பை கட்டளையிட்டு எங்களை சாட்சியை நிறுத்த போறதுக்காக நன்றி. இந்நாள் இந்த வார்த்தை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி செலுத்துமையா. இந்த வார்த்தையின்படி நாங்கள் எங்களை ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்று இயேசு நாமத்தில் பெற்று சுதந்திரித்துக் கொள்வோம். உமக்கு சாட்சியாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் கோடான கோடி செலுத்தமையா. பிதாவே, சகல துதி கன மகிமை செலுத்துங்க. கிறிஸ்துவே மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் இந்த ஜெபம் நம் தங்கினால பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம கூட இருக்காங்க. நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வாங்க. இனி எதுவும் தாமதிக்க போறதில்ல. கர்த்தரோட வாழுங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.